Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு நான் ஒரு குட்டி கதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அழைத்தவர் அழைத்தபடி வருவது வந்து பகவான் மட்டுமே தான். அதை பத்தின பதிவு தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரம பக்தர் ஒருத்தர் வந்து இருந்தாரு. அவர் பேரு வந்து பூந்தானம். ஒரு தடவை நாராயண பட்டத்தரியிடம் வந்து எனக்கு குருவாயூரப்பனை நேர்ல தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவனை எப்படி தியானம் செய்யணும், குருவாயூரப்பனை வந்து எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பாரு. இவருக்கு தியானம் ஒரு கேடா அப்படின்னு நினைச்ச அவரு ரொம்ப ஏளனமா நினைச்சு அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு. அங்கிருந்து ஒரு எருமை மாட்டை காட்டி, இதோ இந்த எருமையை தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டத்திரி வந்து அங்கிருந்து போயிடுவாரு. பூந்தானம் சுவாமியோ நாராயண பட்டத்திரியின் வாக்கை வேத வாக்காக நினைச்சிட்டு எரும ரூபத்தில் குருவாயூரப்பனை தினமும் தியானிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஒரு நாள் வந்து சுவாமி புறப்பாடாகி பல்லக்குல வெளியே வரும்போது முன்பக்கம் பல்லக்கு தூக்குபவங்க வந்து அதை தூக்கிட்டு வர்றவங்க வந்து சன்னதியின் படியை தாண்டி வெளியே வந்துட்டாங்க. ஆனா பின்னால இருப்பவங்க வந்து படியின் அருகில் கூட போக முடியலையாம். லீலா தானனா சுவாமியோ நட்ட நடுவில் பல்லக்குல உட்கார்ந்துட்டு திரு திருன்னு முழிச்சுட்டு பார்த்துட்டே இருந்தாராம். என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ கோவில்ல உள்ளவங்க பக்தர்கள் பட்டதறியும் எல்லாருமே முயற்சி பண்ணி பார்த்திருப்பாங்க. எதுவுமே பண்ண முடியல. யானைகளை கட்டி வந்து கூட இழுத்து பார்த்துட்டாங்க. அது அப்படியும் ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லை. அப்ப வந்து அங்க வந்த பூந்தானம் சுவாமிகள் சன்னதியில நடக்கும் இந்த விஷயத்த முயற்சியில எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பாரு. ஏன் இவ்ளோ கஷ்டப்படணும், பல்லக்க வந்து லேசா சாச்சுட்டா போதுமே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எல்லாரும் அவர் ஏதோ உளர்றாரு, அவரை வந்து ரொம்ப ஏளனமா நினைச்சாங்க. அவர் பேச்ச யாருமே கொஞ்சம் கூட மதிக்கல, கேட்க கூட ரெடியாவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க அதவே அவங்க செய்யறதவே தான் செஞ்சு போராடிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரமா. இவரும் திரும்ப திரும்ப லேசா சுவாமிய பல்லக்கோட சாச்சு கொண்டு வந்தா கொம்பு இடிக்காது, இப்போ ரெண்டு கொம்பும் சன்னதி நிலவாசப்படியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்ன பூந்தானம், நீ வந்து பைத்தியமா, என்ன இப்படி உளறிட்டு இருக்க, இப்படி பேசிட்டு இருக்க, கொம்பு முளைச்சா ஏதோ மாட்டோட புறப்பாடு மாதிரி பேசுற அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. பட்டத்திரி கோபத்துல வந்து ரொம்ப கத்தியிருப்பாரு. அப்போ ஒரு அசரீரி ஒலிச்சிருக்கும். பூந்தானம் வந்து சொல்வது சரிதான், சரி, பட்டத்திரியின் வாக்குப்படி அவன் வந்து என்னை எருமை ரூபத்தில தான் தியானம் செஞ்சதுனால அவனுடைய திருடமான பக்தியால் அவன் கண்களுக்கு நான் வந்து எருமை ரூபத்துல தான் இருக்கிறேன். அவன் சொன்ன மாதிரி என் இரண்டு கொம்பும் வாசலை அடைஞ்சிருச்சு, பல்லக்க சாய்ச்சு வெளியே கொண்டுட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாரு. பக்த பராதீனன் பகவான் கபடம் இல்லாத பக்திக்கு மட்டுமே வசப்படுவான். தன் பக்தர்களுக்காக எந்த ரூபத்தையும் எடுப்பான், என்ன வேணும்னாலும் செய்வான். இதுல இருந்து என்ன தெரியுது? நாம வந்து கடவுளை ஆத்மார்த்தமா எப்படி வணங்குறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா அவரை நம்பிக்கை வச்சு நீங்க வணங்குறீங்க அப்படிங்கிறதுலதான் இருக்கு. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக பதிவுகள் நிறைய எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.